Hello friends, welcome to my channel Mr Mrs Katthukutty. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கிராஸ்கட் ரோட்டில் இருக்கிற கணபதி சில்க்ஸ் தாங்க. சூப்பராக ஆஃபர் போயிட்டு இருந்தது. பர்ச்சேஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்தது. அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஷூட் பண்ணேன். சரி, அதை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. சாரீஸ் தாங்க. நல்ல ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் நல்ல ஆடி ஆஃபர்னு சொல்லலாம். இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் தாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இதிலே கலர்ஸும் பாருங்கள் நிறையா இருந்துச்சு. பர்ச்சேசிங் வந்து அவசரமாக பண்ணிகிட்டு இருந்ததால் கிட்ஸ் செக்ஷனோ இல்லை மற்ற செக்ஷன்ஸ்லேயோ வந்து வீடியோஸ் எடுக்கலை. கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுற பாருங்கள். நீங்கள் ஆடி பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 சாரீ 1000 அந்த ப்ளஸ் அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்துச்சு. இந்த சாரீ பார்த்திங்கன்னா 700 சம்திங் அந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ 10% ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. நல்ல ஒரு டீசெண்டான சாரீ தான். நீட்டான லுக் வந்து கிடைக்கும். இந்த ரேஞ்சுக்கு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. இன்னும் ஒரு சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஆஃபர் வந்து போட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எல்லா செக்ஷன்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. 50% ஆஃபர் இல்லாட்டி 2 எடுத்தால் ஒரு ப்ரைஸ் அந்த மாதிரியெல்லாம் ஆஃபர்ஸ் இருந்துச்சுங்க. டீட்டெயில்டு வீடியோ வந்து கொடுக்க முடியல, ஏன்னா டைம் இல்லைங்க. கொஞ்சம் அவசரமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் காட்டிடலாம் அப்படின்ட்டு தான் காட்டினேன். 6 இயர்ஸ் பாய்க்கு வந்து பட்டு வேட்டி ஷர்ட்டு வந்து எடுத்தாங்க. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 640 தான் வந்துச்சு. ரொம்பவே ரீசனபிளாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr Mrs Katthukutty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.